நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, கண் அப்ப நில்லு, கண்ணை அப்புவதற்கு நில்லு, கொஞ்சம் பொறுத்துக்கோ, கொஞ்சம் பொறுத்துக்கோ. அதுல இருந்து கண்ணப்பர்னு பேரு. அங்கணர் அமுத வாக்கு மூன்று அடுக்கு கண்ணப்ப நிற்க. அங்கிருந்து சிவகோச்சரியார் பார்க்கிறார். மாறிலாய் வலத்தில் நிற்க சிவபெருமான் காட்சி கொடுத்து கையை பிடிச்சிட்டார். நமக்கு ஒரு சந்தேகம், இந்த வலது கண்ணை தோண்டி அப்பினார்ல, அப்போ சிவபெருமான் பேசாம இருந்தார். இடது கண்ணை தோண்டி அப்ப போற பொழுது நிற்கன்னு நிறுத்தி விட்டாரு. இந்த புத்தி அப்பவே வரணும்ல அவருக்கு. யோசிங்க, எங்க கருணை அப்பவே வர வேண்டாம். அது என்ன அந்த கண்ணை தோன்ற பொழுது பேசாம பார்த்துக்கிட்டு இருக்குது, இந்த கண்ணை தோன்ற பொழுது நிறுத்துறது. இதுக்கு ரெண்டு விளக்கம் சொல்கிறார்கள். ஒரு விளக்கம், வலது கண் சிவபெருமானுக்கு உரியது. அப்பா என்னைக்கும் கொஞ்சம் கடுமையாத்தான் இருப்பார், அம்மா தாங்க மாட்டா. பையன் போயிட்டு பள்ளிக்கூடத்துல படிச்சு ஹாஸ்டலுக்கு போயிட்டு வருவான், ஏழு கிலோ கூடி இருப்பான். அப்பா என்ன கேட்பாருடா, பரீட்சையெல்லாம் ஒழுங்கு எழுதினியா? அம்மா என்ன கேட்பா, ஏண்டா இப்படி குறைஞ்சு போயிட்டியே, பாடி போயிட்டியே, மெஸ்ஸில் உள்ளவனுக்கு எல்லாம் தெரியும் காலம்பரம் இருபது இட்லி சாப்பிட்டு இருக்கான்னு, அம்மாவுக்கு தெரியாது. அது மாதிரி இடது